அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா சேஃபாக ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி எடுத்த ஒரு வீடியோ தான். அப்லோட் பண்ண முடியலை, அப்படியே பெண்டிங்லேயே இருந்தது. சரி, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பக்ரீத் vlog upload பண்ணிடலாம், நான் அதை அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ பக்ரீத் vlog பார்க்காதவங்க போய் பாருங்கள், கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எப்பயும் போல் தோசை தான் இருந்தது. லஞ்சுக்கு வந்து மாங்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு ஒரு சாம்பார் வச்சுட்டு வெண்டைக்காய் பொரியல் அப்புறம் Chicken Gravy மாதிரி பண்ணலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஆஸ் யூஷுவல் எல்லாருக்கும் வந்து இப்போது ஸ்கூல்லாம் ரீஓப்பன் ஆகிடுச்சு, பசங்களுக்கெலாம் நார்மல் ரொட்டீன் வந்து போயிட்டுருக்கோம். லீவில் 2 மந்த்ஸ் இருந்துட்டோம். ஸோ நார்மல் ரொட்டீனுக்கு வந்து திருப்பியும் வர்றதுக்கு ஒரு 1 வீக் 10 டேஸ் கிட்டே எடுத்துச்சு. இப்போ நார்மலாக வந்து அந்த ரொட்டீன் வந்து போயிட்டுருக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் இப்போ நார்மல் கரண்ட் ரொட்டீன் வந்து எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவாக பார்ப்பீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு காய் கூட நான் சாப்பிட மாட்டேன். கேரட்டு, பீன்ஸு, வெண்டைக்காய், அவரைக்காய் எதுவுமே பிடிக்காது. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் குக் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி சாப்பிட ஆரம்பித்தேன். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொரியல் அப்படின்னா இந்த வெண்டைக்காய் பொரியல். வெண்டைக்காய் பொரியல் வந்து பண்ணுறது வந்து தனி ஒரு டெக்னிக் வந்து இருக்குது. என்ன அப்படின்னா, வெண்டைக்காயில் அந்த வளவளப்பு தன்மை இருக்கும் இல்லையா, ஸோ அது இல்லாமல் வெண்டைக்காய் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக நிற்கிற மாதிரி பொரியல் பண்ணணும். ஸோ அது வந்து ரீசெண்டாக வந்து நான் கற்றுக்கிட்டேன். ஸோ யூடியூப்பில் வீடியோ பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். கொல கொலன்னு இருக்கக்கூடாது. ஸோ தனித்தனியாக பிரிஞ்சு வர மாதிரி நம்ம ஒரு பொரியல் பண்ணணும் அப்படின்ட்டு அதை பார்த்து செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் சாம்பாருக்கு ரசத்துக்கெலாம் இந்த வெண்டைக்காய் பொரியல் வேறு லெவலில் ஒரு காம்பினேஷன். அப்படி வெண்டைக்காய் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக தனித்தனியாக நிற்கிற மாதிரி ஒரு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சீரகம் போட்டாச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி ரொம்ப போட வேணாம். தக்காளி நீங்கள் அவாய்ட் பண்ணுறதா இருந்தாலும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் தொக்கு மாதிரி இருக்கணும் அப்படின்றதுனால தக்காளி போட்டுக்கிட்ட ஒரு அரை தக்காளி. கூடவே வந்து பார்த்திங்கன்னா இங்கே காஞ்ச மிளகா ஆட் பண்ணுறதால ஆட் பண்ணிக்கலாம், நான் ஆட் பண்ணலை. அது கூடவே வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய் போட்டுக்கணும். வெண்டைக்காய் வந்து ரொம்ப மெலீஸாக ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணக்கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சம் திக்னஸோட கட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இதை பெரட்டி விட்டுருங்க. இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அவ்வளோதான். வேறு எந்த மசாலாவும் நான் ஆட் பண்ண மாட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அப்படியே ரோஸ்ட் பண்ண விடுங்க. கொஞ்சம் வந்து வளவளப்பு தன்மை வரும். அதுக்கப்புறம் அது தானாகவே வந்துட்டு ட்ரை ஆகி வெண்டைக்காய் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக வந்துடும்.
மீன்வைல் நான் வந்து சாம்பார் தாளிச்சிக்கிறேன். சாம்பார் தாளித்து கொட்டிட்டு அதே கடாயில் வந்து முருங்கைக்கீரை சூப் வந்து பண்ண போகிறேன். காமாலியாவோட முருங்கைக்கீரை பவுடர், சூப் பவுடர் தான் எடுத்திருக்கேன். ஒன்றுமே இல்லை, எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு சூப் பவுடர் ஆட் பண்ணி தண்ணி ஆட் பண்ணி நல்லா பாயில் பண்ணி எடுத்த உடனே ரெடி ஆகிடும். அதில் வந்து சால்ட்டு, ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருப்பாங்க. சால்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக பார்த்து ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். சூப்பராக முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆகிடும். இது வந்து ஒரு ரசம் மாதிரி கூட நம்ம சாப்பாடில் ஊற்றி அப்படியே சாப்பிடலாம். நியூஸ் சேனல் ஓப்பன் பண்ணாலே வார் பற்றின நியூஸ் தான் போயிட்டுருக்கு. எத்தனை பேர் வந்து இதை நோட் பண்ணீங்க, எத்தனை பேருக்கு இது தெரியும்னு எனக்கு தெரியலை. நிறைய பேருக்கு இந்நேரத்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்துட்டு அந்தளவுக்கு சிவியரான வார் வந்து நடந்துகிட்ருக்கு ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில. ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி அது எப்படா முடியும், அந்த நியூஸ் எப்படா என் காதுக்கு வரும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்குமே வந்துட்டு வார் வந்து ஒரு ப்ராப்ளம்க்கு சொல்யூஷனே கிடையாது. ஸோ இதனால் வந்து நிறைய இழப்புகள் தான் ஜாஸ்தி இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ரெண்டு கண்ட்ரிக்காகவும் ப்ரே பண்ணிக்கோங்க. அந்த கண்ட்ரியில் இருக்கவங்களும் மக்கள் தான், இந்த கண்ட்ரியில் இருக்கவங்களும் மக்கள் தான். இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலான்னாலும் போகிறது உயிர். ஸோ கண்டிப்பாக எல்லா மக்களுக்காகவும் துவா செஞ்சுக்கோங்க அதிகமாக. Chicken Gravy வந்து இன்றைக்கி சோம்பேறி Chicken Gravy தான் பண்ணியிருந்தேன். ஸோ சிக்கன் வாஷ் பண்ணி பேனில் சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, புதினா, மசாலா, தயிர் எல்லாத்தையுமே அப்படியே சிக்கன் தலை மேலேயே போட்டு நல்லா கை விட்டு பிசைஞ்சிட்டு, மேரினேட் பண்ணும்போது நம்ம பிசைவோம்ல, அந்த மாதிரி பிசைஞ்சிட்டு அடுப்பில் ஏற்றிட்டு அப்படியே ஒரு லிட் போட்டு மூடி விட்டுறணும். அதுலேருந்தே தண்ணி வந்து அப்படியே குக் ஆகி அந்த தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் எண்ணெய், காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை அப்படியே தலை மேலே போட்டுட்டு மிளகு சீரகத்தூள், கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான Chicken Gravy ரெடி ஆகிடும். சட்டுன்னு பண்ணிடலாம், ஈஸியாகவும் குக் ஆகிடும். நீங்கள் இதை குக்கரில் கூட நீங்கள் விசில் விடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர்லாம் போட்டு நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் இதை மேரினேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட அடுப்பில் ஏற்றினீங்கனாலும் அந்த சிக்கன்லாம் நல்லா ஜூஸியாக குக் ஆகி சாஃப்டாக வந்து வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் வந்து கிரேவியாகவும் பண்ணலாம், ட்ரையாகவும் ரோஸ்ட் மாதிரியும் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அதிகமாக ரோஸ்ட்டு தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப டெலிஷியஸாக இருக்கும் சாம்பார் சாதத்தோட.
என்ன தான் வந்து தினமும் 3 வேளைக்கு சமைச்சாலும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி முடித்த உடனே ஒரு தடவை கிச்சனை க்ளீன் பண்ணுறது, லன்ச் பண்ணி முடித்த உடனே கிச்சனை க்ளீன் பண்ணுறது, ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணி முடித்தோடனே கிச்சனை க்ளீன் பண்ணுறது, டின்னர் பண்ணி முடித்தோடனே கிச்சனை க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி க்ளீனிங்லேயே நம்ம வாழ்க்கை ஓடிரும் போல். அப்படி தான் போயிட்டு இருக்குது. க்ளீன் பண்ணாமல் இருந்தால் பிடிக்கவும் மாட்டேங்குது. இப்போல்லாம் வர வர ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாகிடுது. கிச்சன்லேயே வந்துட்டு வேலை ஜாஸ்தியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. அதிகமாக ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் கூட இப்போ பண்ணுறதே கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ் ஒரு 2 o'clock கிட்டே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நிறைய பேர் 2 மணிக்கு சாப்பிட்டே முடிச்சிருப்பாங்க. நான் அன்றைக்கி அப்போ தான் சமைச்சு முடித்தேன். சமைச்சு முடிச்சுட்டு கடகடன்னு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு தொழுத்துட்டு நௌரின்காக வெயிட் பண்ணிகிட்ருந்தேன். அவங்க 3 o'clock வருவாங்க கரெக்டாக. இந்த வருஷத்துலேருந்து 4:30க்கு தான் வர்றாங்க. ஸோ கிரேட் ஏற ஏற டைமிங்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே டிலே ஆகிட்டே இருக்குது. வந்தோடனே சாப்பிட்டோம், கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். மகரிப்க்கு அப்புறம் பக்கத்தில் இருக்க இந்துஸ்தான் ப்ரைவேட் லிமிடெட் இருக்குல்ல, ஸோ அங்கே தான் போயிருந்தேன். இங்கே நிறையா வந்து ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்டுக்கான திங்ஸ் நிறையா கிடைக்கும். நௌரின் அடிக்கடி என்னை கூட்டிகிட்டு போகிற கேட்குற இடம் வந்து இதுதான். இங்கே நிறைய கிராஃப்ட் ஐட்டம்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. அவளுக்கு கிராஃப்ட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லா விதமான கிராஃப்ட் திங்ஸும் வந்து வச்சுருப்பாங்க. கிட்ஸுக்கு வந்து ரொம்பவே ஒரு என்ன சொல்கிறது, மோட்டிவேட் பண்ணக்கூடிய விதத்தில் இந்த ஷாப் வந்து இருக்கும். நௌரின் ஏதாவது கிஃப்ட்டு மாதிரி ஒரு பர்த்டேவாக இருக்கட்டும், இல்லை அவளுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா அந்த ஷாப் தான் போவேன். நிறைய யூனிக்கான ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. பர்சனலாக அடிக்கடி நௌரின் கூட்டிகிட்டு போயிட்டு அவளுக்கு தேவையான திங்ஸ் வாங்குறதுனால வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த ஷாப் முக்கால்வாசி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன். ராயப்பேட்டாவில் தான் இருக்குது. இந்துஸ்தான் ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்னு சொல்லிட்டு ராயப்பேட்டா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாலே அட்ரஸ் டீட்டெயில் கரெக்டாக வந்துடும். ஈதுல் ஃபித்ர் ரமதான் ஈதி காசுலாம் வந்திருந்தது. ஸோ அதில் வந்து இந்த சம்மர் ஹாலிடேஸில் நான் வந்து ஏதாவது கிராஃப்ட் பண்ணணும், எனக்கு சில ஐட்டம்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஷாப்க்கு அன்றைக்கி போயிருந்தோம். ஸோ ஒரு ஐட்டம் வந்து ஒன்று வாங்கியிருந்தா, அது பேர்லாம் எனக்கு வாயிலே நுழையாது. ஸோ வாங்கியிருந்தா அதை ஃபினிஷ் பண்ண உடனே உங்களுக்கு அவள் எப்படி பண்ணியிருக்கா அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் நைட் வந்து டின்னர்லாம் சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. இது இன்னொரு நாள் எடுத்த வீடியோ, நெக்ஸ்ட் டே கிடையாது, ஒரு 2-3 டேஸ் கழிச்சுன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் தான் பிளான் பண்ணியிருந்தேன். எங்கள் வீட்டிலலாம் வந்து வெஜிடபிள் பிரியாணின்னு தான் சொல்லுவோம். அதில் வெஜிடபிள்ஸ் நிறையா இருக்கும். ஆனால் ஃப்ளேவருக்காக மட்டன் எலும்பு இருக்கு இல்லையா, அது அப்படி இல்லைன்னா சிக்கன் போன் அதை சேர்ப்போம். அன்றைக்கி அப்படி தான் சிக்கன் போன் ஃப்ளேவருக்காக சேர்த்து ஒரு பிரியாணி பண்ணியிருந்தேன், Chicken Gravy பண்ணியிருந்தேன்.
எங்கள் மாமியார் வீட்டு சைடெலாம் இந்த பிரியாணிக்கு பேர் சப்ஜின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இது கூட Chicken Gravy வச்சு சாப்பிடும் போது, மட்டன் கிரேவி வச்சு சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் என் வீட்டு ரெண்டு பசங்களுக்கும் இது பிடிக்கவே பிடிக்காது. பிரியாணி அப்படின்னாலே mutton piece or chicken piece போட்டிருந்தா தான் அவங்களுக்குலாம், அதாவது கறி இருக்கணும், வெஜிடபிள்ஸ்லாம் இருந்தால் சுத்தமாக பிடிக்காது. என்னோடய ஸ்டைல் வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? எண்ணெய், நெய் சம அளவு ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஆனியன் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் டொமேட்டோ, க்ரீன் சில்லி சேர்த்துட்டு நான் இன்றைக்கி சிக்கன் எலும்பு சேர்க்குறேன்னு சொன்னல, அதை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கையளவு புதினா, கொத்தமல்லி. பிரியாணி செய்கிற மாதிரியே தான், கூட வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணணும், அவ்வளவுதான். மிளகாய்த்தூள் கொஞ்சம் தூக்கலாகவே போட்டுக்கணும். வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ், பட்டாணி, கேரட், உருளைக்கிழங்கு, இது நாலும் தான் மெயின். இது இல்லைனாலே வெஜிடபிள் பிரியாணியில் ஏதோ ஒரு குறை இருக்க மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது கூட பீட்ரூட்டு, காலிஃப்ளவர் எல்லாமே சேர்ப்பாங்க. பட் இந்த 4 வெஜிடபிள்ஸ் வந்து அன்ஃப்ளேவர்டாக இருக்கும், ரொம்ப ஃப்ளேவர் தெரியாது. இதுவே நீங்கள் பீட்ரூட்டு அப்புறம் அந்த காலிஃப்ளவர் இதெல்லாம் போடும் போது பீட்ரூட் வந்து பிரியாணியோட கலரே சேஞ்ச் பண்ணிடும். காலிஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி ஃபுல்லாகவே அந்த காலிஃப்ளவர் ஸ்மெல் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் அது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அதை ஆட் பண்ணுறதா ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து பேசிக் வெஜிடபிள்ஸ். இதை போட்டு நல்லா கொஞ்சம் தயிர் ஊற்றி, எலுமிச்சப்பழம் இதெல்லாம் ஊற்றி நல்லா ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கறி விசில் விடுற அளவுக்கு விசில் விட தேவையில்லை. வெஜிடபிள்ஸ் ஒரு விசிலே குக் ஆகிடும் இல்லையா? எந்த பிரியாணி பண்ணணுன்னாலும் சரி, நம்ம வந்து இந்த அரிசி அளக்கிறது, தண்ணி வைக்கிற கணக்கு தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கிரேவியில் வந்து காரம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அதை எப்படியாவது கம்மி பண்ணிடலாம். உப்பு கூடலை ஆயிடுச்சு இல்லை உப்பு கம்மி ஆயிடுச்சுன்னா வேணும்னா நம்ம உப்பு போட்டுக்கலாம், காரம் போட்டுக்கலாம். பட் ஆனால் இந்த அரிசிக்கு வந்து தண்ணி நீங்கள் கம்மியாக வச்சுட்டாலோ இல்லை தண்ணி ஜாஸ்தியாக வச்சுட்டாலோ பிரச்சனையாயிரும். ஸோ அதை மட்டும் பார்த்து நம்ம வச்சோம் அப்படின்னா பிரியாணி பர்ஃபெக்டாக வரும். இந்த வெஜிடபிள் பிரியாணிக்கு நல்ல ஒரு சைட் டிஷ், நல்ல ஒரு காம்பினேஷன் அப்படின்னா Chicken Gravy, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா மட்டன் கிரேவி. ஏன்னா அந்த வெஜிடபிள் பிரியாணி மேலேயும் நம்ம அப்படியே அந்த கிரேவியை ஊற்றி சாப்பிடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, காஞ்ச மிளகாய், பிரியாணி இலை, வெட்டி வச்ச வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தக்காளி வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நான் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் அந்த கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா திக்காக கிடைக்கும் அப்படின்றதுக்காக.
மீன்வைல் நமக்கு வந்து பிரியாணிக்கு வெஜிடபிள்ஸ்லாம் சூப்பராக குக் ஆகிடுச்சு. இப்போ நான் அந்த குக்கரில் வந்து ஊற்றுறேன் பாருங்கள், தண்ணி எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த தண்ணியையும் சேர்த்து தான் நம்ம கால்குலேட் பண்ணணும். இப்போ நான் 2 கப் அரிசி வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், 4 கப் தண்ணி வந்து ஊற்றணும் இல்லையா? இப்போது 1.5 கப் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த குக்கரில் இருக்க அந்த வெஜிடபிள்ஸ் குக் பண்ண அந்த தண்ணியே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. மீதி நான் எத்தனை கப் தண்ணி ஊற்றணும்? 2.5 கப் தான் ஊற்றணும். மொத்தம் 4 கப் வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி கால்குலேட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். காரம் எனக்கு கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ புளிப்புக்காக வந்து அரை லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இதை மூடி போட்டாச்சு. இது நல்லா கொதி வந்தோடனே ஊற வச்ச ரைஸை உள்ளே போட்டு தம் போட வேண்டியது தான். இப்போ இந்த சிக்கன் கிரேவிக்கு தேவையான மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். யாருக்கெல்லாம் இந்த சிக்கன் கிரேவியில் உருளைக்கிழங்கு, சிக்கன் குழம்புல இந்த உருளைக்கிழங்கு, மட்டனோட இந்த உருளைக்கிழங்கு காம்பினேஷன் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் மட்டன் உருளைக்கிழங்கு சால்னானா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீடியோக்கு வாய்ஸ் கொடுக்கறதுக்கு ஆரம்பத்தில் நம்ம இதை பேசணும், அதை பேசணும், இதை பற்றி சொல்லணும், அதை பற்றி சொல்லணும், நமக்கு இப்படி ஒரு கமெண்ட் வந்துச்சே அதுக்கு இன்றைக்கி ரிப்ளை பண்ணிடணும் அப்படின்னு 1008 விஷயம் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வாய்ஸ் ஓவர் கொடுக்கும் போது எல்லாத்தையும் மறந்துடுவேன். வீடியோ பார்த்துட்டே வாய்ஸ் ஓவர் கொடுக்கும் போது வீடியோவில் என்ன நடக்குதோ அதையே சொல்லிவிட்டு அப்படியே போயிடுவேன். இந்த மாதிரி எக்கச்சக்க விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் ஷேர் பண்ண முடியலை. உங்களுக்கு ஏதாவது ஒரு கொஷின் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் அதுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு, அரிசியையும் போட்டாச்சு. ஸோ இப்போ அவ்வளோதான். ஒரு லைட்டான ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே லிட் போட்டு மூடி தம் விட்டுற வேண்டியதுதான். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சிம் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நல்லா அப்படியே தம் விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். சைடில் இந்த சிக்கன் கிரேவியும் நல்லா குக் ஆகிட்டுருக்கு. ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு திருப்பியும் அதை மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸில் வந்து ஆஃப் பண்ணிடுவேன். பிரியாணி சூப்பராக தம் விட்டு வந்திருக்கு. முன்னெல்லாம் வந்து பிரியாணி குக் பண்ணும் போது கலர் போட்டால் தான் அது பிரியாணி அப்படின்ற மாதிரி நம்ம மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ இப்போல்லாம் நான் பெருசாக கலர்லாம் ஆட் பண்ணுறதே கிடையாது. எப்போயாவது சிக்கன் பிரியாணிக்கு லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணுவேன். முக்கால்வாசி என்னோடய பிரியாணி இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலரில் தான் இருக்கும். அன்னைக்கு வந்து கலர் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலர் ஆட் பண்ணியிருந்தேன். மேலே இந்த மாதிரி கொத்தமல்லி தூவிட்டு நெய் போட்டு அப்படியே தம் விட்டுட்டோம் அப்படின்னா சாப்பிடும் போது எடுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அந்த நெய் வாசத்தோடு எடுத்து சாப்பிடும் போது அவ்வளோ டெலிஷியஸாக இருக்கும்.
ரீசண்டாக ரொம்பவே போர் அடிச்சிச்சு. தனிமையில் உட்காந்துருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. சரி, நம்மளோட பழைய வீடியோஸ்லாம் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய வீடியோஸ், என்னோடய குக்கிங் வீடியோஸ்லாம் நிறையா எடுத்து நான் பார்த்தேன். பசங்கக்கிட்ட எவ்வளோ வளர்ச்சி இருக்குது, நம்மக்கிட்ட எவ்வளோ மாற்றம் இருக்குதுன்னு நான் பார்த்தேன். ஸோ என்னோடய குக்கிங் ஸ்டைலாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்கு. முன்னெல்லாம் நிறைய விஷயங்கள் நான் செஞ்சுருக்கேன், இப்போ அதை செய்யாமல் இருக்கேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் நோட் பண்ணேன். ஸோ லைஃப்பில் வந்து ஒரு மனுஷனை எப்படிலாம் வந்து சேஞ்ச் பண்ணி கொண்டு போதில்ல இந்த லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். முன்னெல்லாம் அறியாமல் நிறையா கெமிக்கல் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், ஃபுட் கலராக இருக்கட்டும், இதெல்லாம் நிறையா போட்டு சமைச்சு சாப்பிட்ருந்துருக்கேன். இப்போ முக்கால்வாசி அதை அவாய்ட் பண்ணிட்டேன். முன்னெல்லாம் வந்து ஹெல்த்து கிடையாது, ஹெல்த்தை வந்து மைண்ட்லேயே வச்சுக்காமல் டேஸ்டியாக சாப்பிட்ணும், நிறையா குக் பண்ணணும், குக்கிங்கில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் எக்கச்சக்கமான டிஷ்ஷஸ் வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அது நல்லது கெட்டது, இது கெமிக்கலில் இருக்குது அப்படின்லாம் எதுவுமே யோசிக்கிறதில்ல. பட் இப்போது ஒரு ரெசிபி செய்ய போகிறேன் அப்படின்னா அதில் எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறோம், எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக நம்ம வந்து சாப்பிட்றோம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அன்னைக்கு ஆஃப்டர்நூன் லஞ்சு சூப்பராக வெஜிடபிள் பிரியாணி கூடவே வந்து பார்த்திங்கன்னா அந்த Chicken Gravy வச்சு சாப்பிட்டு ஈவினிங் வந்து எக்ஸ்பிரஸ் அவென்யூ போயிருந்தேன். அங்கே கூட இந்த கிராஸ் வேர்டை வந்து விட்டு வைக்க மாட்டா. இங்கேயும் நிறையா கிராஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். உள்ளே போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு தான் வருவாள். ஆனால் எக்ஸ்பிரஸ் அவென்யூவில் கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால் நான் எந்த ப்ராடக்ட்டும் வாங்கி கொடுக்க மாட்டேன். ஸ்நாக்ஸ் அங்கே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம். நைட் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி கொஞ்சம் இருந்தது. இந்த சிக்கன் கிரேவிக்கு சப்பாத்தி போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு அந்த டேவை. அவ்வளோதான், இந்த வீடியோ இங்கே முடியுது. இந்த வீடியோவில் நிறைய ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். பாய், டேக் கேர் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும்.